அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ஒரு துக்கமான செய்தி தான். இப்ப திருப்பதியில பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய பேர் இறந்துட்டாங்க அந்த கூட்டத்துல மாட்டி, இலவச டிக்கெட் அப்படின்னு சொன்னதுனால அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா புஷ்பா படத்துக்கு போயிட்டு ஒரு தாயும் மகனும் இறந்துட்டாங்க. அதுக்கு ஒரு ஒரு நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சாமியாரை பார்க்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்துல வெளி மாநிலத்துலதான், உத்தரப்பிரதேசம் எங்க மாநிலம் சரியா தெரியல, அங்க போயிட்டு சில பேர் இறந்துட்டாங்க. நம்ம என்ன கேக்குறோம் அப்படின்னா, என்னதான் அதாவது இந்திய மக்கள் எதை மைண்ட்ல வச்சுட்டு என்ன நோக்கி அவங்க பா போயிட்டு இருக்காங்க, எப்படி வாழ்க்கைய நடத்திட்டு இருக்காங்க ஒண்ணும் புரியல. ஒரு படம் வருது, அதை முதல் நாள் பார்க்கலாம்னு செத்து போயிட மாட்டோம், அது மறுநாள் போய் பார்த்துக்கலாம். அது போய் சாவணும் எதுனா அவசியமா? ஒரு சாமியாரு, அவன் உண்மையான சாமியாரா போலி சாமியாருன்னு தெரியல, அவனை போய் பார்க்க அவனை பார்க்க போய் நிறைய பேர் செத்துட்டாங்க கூட்டத்துல மாட்டி. இன்னொன்னு, வைகுண்ட ஏகாதசி கடவுளை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி கடவுளை அந்த நைட்ல கண்ணை முழிச்சு அவரை பார்த்தாதான் உங்களுக்கு ஏதாச்சும் கிடைக்கணும் ஆனா இருக்கா? இல்லையே. நீங்க வீட்டுல இருந்தும் கும்பிடலாம், இல்ல மறுநாள் போயும் கும்பிடலாம். அப்படி இலவசம் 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 சொன்னா மட்டும் ஏன் இப்படி ஒரு கீழ்த்தனமா ஏன் போறீங்கன்னு புரியல. இலவசம் அப்படின்னு சொல்லிட்டா இலவசம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும், நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஆனா அந்த பின் விளைவுகள் யாரும் யோசிக்கிறது இல்லை. இலவசம் சொல்லிட்டு எவ்வளவு கூட்டத்துல வந்து எவ்வளவு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா இப்ப ரீசெண்டா நிறைய நடக்குது. அதை தவிர்த்துருங்க. கடவுள் வந்து அன்னைக்கு தான் போய் பார்க்கணும்னு இல்லை. நைட்டு முழிச்சிருந்து கண்ணை முழிச்சு முழிச்சு அவர் திறக்கும் போது பார்த்தாதான் நம்ம சொர்க்கவாசலுக்கு போகணும் அப்படின்னு இல்லை. ஆனா உண்மையான நிறைய பேர் சத்து சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. அவன் சொர்க்கத்துக்கு தான் போனானா கூட நிறைய பேர் தெரியாது. அதாவது வந்து இருக்கும்போது உன் நல்ல சீருக்கு தான் கடவுள். நீ செத்த பிறகு நீ சொர்க்கவாசல் திறக்க சொர்க்கத்துக்கு போனோம், அது அதுக்கப்புறம் நீ இருக்க மாட்டே, நீ போறியா இல்லைன்னு யாருக்கு தெரியும்? அதனால வந்து கடவுளை கும்பிடுங்க, மூட நம்பிக்கை வளர்த்துக்காதீங்க. சினிமாவை விட்டுருங்க. விட்டுருங்கன்னா மறுநாள் பாத்துக்கலாம். அன்னைக்கு பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு உயிரை ஒண்ணு அவசியம் இல்லை. குழந்தை தாய் ரெண்டு பேரும் போயிட்டாங்களா? இப்ப சாமியார் எவனோ ஒருத்தன் அவன் அவன் எந்த மாதிரி சாமியார் இருப்பான், அவனை பார்க்க போயிட்டு ஆறு ஏழு பேர் செத்துட்டாங்க. தவிர்த்துருங்க. உங்க வாழ்க்கையை வேலைக்கு போங்க, சம்பாதிங்க, அரசியல் இது பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு போறீங்களா போங்க, எவ்வளவு வேணா நல்ல விஷயத்துக்கு போய் உங்களோட முயற்சியை போடுங்க. இந்த மாதிரி வீண் விஷயத்துக்குலாம் தவிர்த்துட்டு தவிர்த்துருங்க, சரிங்களா? வேண்டாம், இந்த மாதிரி விஷயம் வேண்டாம். இனிமே இதை தவிர்ப்போம். இனிமே இந்த மாதிரி துக்க செய்திகளை வந்து நம்ம கேட்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.